சமத்துவ பொங்கல் விழாவில் பங்கேற்ற இயக்குனர் மாரி செல்வராஜ், தமிழ்நாடு முழுவதும் சாதி பேதம் இன்றி சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றால் சிறப்பாக இருக்கும் என்று நெகிழ்ச்சிபட தெரிவித்துள்ளார். சென்னையை அடுத்த அயப்பாக்கத்தில் இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் என 5000த்திற்கும் அதிகமான பெண்கள் ஒன்று கூடி 1500 பானைகளில் பொங்கல் இட்டு சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சி நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றது. அயப்பாக்கம் அறிஞர் அண்ணா பூங்காவில் ஊராட்சி மன்ற தலைவர் துரை வீரமணி தலைமையில் 5000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு 1500 புது பானைகளில் பொங்கல் இட்டு கொண்டாடினர். சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்ற அறிஞர் அண்ணா பூங்கா 1 லட்சம் கரும்பு, 1000 வாழை மரங்கள் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. திரைப்பட இயக்குநர் மாரி செல்வராஜ், திமுக MP TR Balu ஆகியோர் பங்கேற்று விழாவினை துவக்கி வைத்தனர். அதேபோல் பூங்காவின் நுழைவாயிலில் புதிதாக அமைக்கப்பட்ட 2 யானை சிலைகள் திறந்து வைக்கப்பட்டது. 5000 பெண்கள் ஒரே நேரத்தில் 1500 பானைகளில் பொங்கல் வைத்து கொண்டாடியது நோபல் உலக சாதனை புத்தகத்தில் பதிவாகியுள்ளது. இதற்கான சான்றிதழ்களும் விழா மேடையில் வழங்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய இயக்குநர் மாரி செல்வராஜ், 5000 பெண்கள் ஒன்று சேர்ந்து சாதி மத பேதமின்றி பொங்கல் விழா கொண்டாடியது தமிழ்நாட்டிற்கே எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இதேபோல தமிழ்நாடு முழுவதும் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடினால் மகிழ்ச்சியாக இருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
ஐயம்பாக்கம் ஊராட்சியிலிருந்து சமத்துவ பொங்கல் இன்றைக்கி நடத்தியிருக்காங்க. அதாவது 5000 பெண்கள் குடும்பமாக சேர்ந்து 1500க்கும் மேற்பட்ட பானைகளில் பொங்க வச்சு ஒரு உலக சாதனை படைச்சிருக்காங்க. நிச்சயமாக வந்து அதை விட பெரிய சாதனை என்னென்னா, சாதி மதம் பேதமற்று ஒரு சமத்துவ பொங்கலாக இவ்வளோ மக்கள் ஒன்றா சேர்ந்து ஒரு ஊராட்சியே ஒன்றா சேர்ந்து கொண்டாடி இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே பொங்கல் வந்து இப்படி தான் கொண்டாடப்படணும், இப்படி தான் கொண்டாடப்படணும் அப்படிங்கிற உதாரணமாக இந்த அயம்பாக்கம் ஊராட்சியில் நடந்திருக்கு. இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாகவே பொங்கல் பண்டிகை அப்படிங்கிறது சமத்துவ பொங்கலாகவே இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம்.